உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
நாடி வர வேண்டும் மயிலேறி.
பரம்பொருளான கந்தா பார்வதி சீமாட்டி மைந்தா பார்க்குள் வேத மூர்த்தி என கீர்த்தி மேலும் கார்த்திகேயன் வர வேண்டும்.
வேண்டும் மயிலேறி வடிவேலனே இங்கு நாடி வர வேண்டும் மயிலேறி.
மதித்த வீரி லோகம் எங்கும் துதிக்கும் காவலர் விளங்கும் மத்தில முத்தமிழ் வித்த நடரசன் இஷ்ட துதிக்குள் முத்துக்குமாரனே
வர வேண்டும் மயிலேறி வடிவேலனே.
தந்தை கட்டளை கிணங்க காட்டுக்கு கிளைமிட்ட போலாமா?
ஆமாம், அவ்விதமே போவோம்.
ம், இல்லை என்றால் தாய் தன்னை தட்டின பிள்ளை என்று ஊரார் ஏசுவார்கள் அல்லவா?
ஆமாம்
அதுக்கு எதுக்கு காரணத்தை கூட இடம் கொடுக்கப்படாது.
ஆமாம்.
போயிடலாம். செய்த தன்னே நன்னா, நானே நன்னா, நானே நானே நன்னா.
அதை யாரே நன்னா தானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனே நானே நன்னா
தைலம் வேள்வி மாலை குரத்தீகாரே அடியோ குரத்தீகாரே நல்ல விவரமுள்ள மங்கைகாரே என் தங்கைகாரே.
தனே நானே நன்னா.
ஏழைராக்கமாரே தங்கைகாரே அடியோ தங்கைகாரே அடி அடி அடியே செடியாரே நாமல் போவோம் ஆடியே.
அடே ஆமா, அதை யாரே நன்னா தானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனே நானே நன்னா.
வாழெடுத்தே தோளில் வைத்து அடியோ தோளில் வைத்து நாம வரிசையுடன் செல்வோமாடி அடி செல்வோமாடி.
அடே அதை யாரே நன்னா தானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனே நானே நன்னா.
தந்தை சொல்லை தத்தமாறு அடியோ தத்தமாறு நம தர நிழலில் காவல் செய்ய நம செல்வோமாடிய.
அதை யாரே நன்னா தானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் நானே நன்னா.
நன்னோ நானே நானே நன்னா நனந்தானே நானே நன்னா நனந்தானே நன்னா.
அங்கே பொருத்தமுள்ள காவும் சேர்த்து வள்ளி பொங்கோடன் வீரல் கோர்த்தே.
பொன்னினாலே கவுனம் செய்து வள்ளி பூமி மண்ணால் கொண்டுருட்டி அந்த பூமி மண்ணும் கொண்டெடுத்து வள்ளி வீசுனாலே கவுன் எடுத்து.
சின்ன சின்ன கல்லோரிக்கு வள்ளி சிங்கார காவும் செய்து அங்கே வீசீர வாரேறி வள்ளி வெட்டுகிறார் கிளியே.
ஐயா தன்னே நன்னா நன்னானே நன்னானே நன்னா நன்னம் தானே நானே நன்னானே நன்னா.
அதனே நானண்ணா. ஏய், அப்படியே டை தாம் தைர அண்டம்மார்களுடன் வள்ளியும் கூடிய அருமையாய் வெகு பெருமையாய் அந்த ஆசையுள்ள பூணம் நேசமுடன் வந்து அடுத்தனர், அங்கே தொடுத்தனர்.
ஆமா, அப்படியே அதாம் தையார் தன்னா தன்னே நானா தன்னம் தானே நானா தானே நானே நானா.
ஏய் டை கால்கள் நிறுத்தியே அங்கே நிறுத்தியே நல்ல சிறந்த தங்க நல்ல ரத்தினத்தால் பரன் செய்தனர், அங்கே செய்தனர்.
ஆமா, அதாம் தையார் தன்னானே நானாம் தானே நானே நானா தன்னே நானா தன்னே நானா.
டை தாம் தைர பருத்த முள்ள நல்ல பருத்த பூமியில் அங்கு வைத்துமே அணி வைத்துமே நல்ல சிறந்த தங்க நல்ல ரத்தினத்தால் பரன் செய்தனர், உண்டு செய்தனர்.
அப்படியே அதாம் தையார் தன்னானே நானாம் தானே நானே நானா தன்னே நானா தன்னம் தானே நானாம் தானே நானே நானா தன்னே நானா.
டை அப்படியே டை ராந்தையை கொஞ்சம் கிளி வள்ளி மாணிக்க கவன் கையில் கோர்த்துமே ஈரலில் சேர்த்துமே அந்த கோலாகல வள்ளி ஆலோலம் என்று கூறா வனத்தில் கூறாம்.
ஏ ஏ அப்படியே தாந்தையார் தன்னானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா தன்னம் தானே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா
கை அப்படியே கை ராம் தைதர் மாவனம் தண்ணியிலே
நானே நானண்ணா தன்னே நானண்ணா தன்னம் தானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா.
கை அப்படியே கை ராம் தைதர் மாவனம் தண்ணியிலே மான்மறை மயிலினங்கள் வருகிறே சகியே வருகிறேன்.
ஆ ஆ
அந்த மதரசை அதை பார்க்க என்ன சிங்காரமா தோணுதே, கண்ணில் காணுதே.
ஆ தாந்தையார் தன்னானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா தனம் தானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா.
கை கை அப்படியே ராந்தைத கனகம் தண்ணியிலே கரடி பூலிகள் சிங்கம் வருகிறே, சகியே வருகிறே.
அடே அடே தாந்தையார் தெய்வாத்து தெய்வங்களை நோக்கி கும்பிட்டார், அம்மன் கும்பிட்டார்.
நாம கூறுகிறோம். ஐ அப்படியே
அந்த திரிலோகம் தன்னே நானண்ணா.
ஏய் தாம் தைத லட்சம் லட்சம் நல்ல பச்சை பசங்கிளிகள் வருகுதே, சகியே வருகுதே.
அப்படியே அதான்
அந்த இளரசிகளை பார்க்க என்ன சிங்காராம தோணுதே, கண்ணில் காணுதே.
அப்படியே தாந்தையார் தன்னானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா தனம் தானே நானம் தானே நானே நானண்ணா தன்னே நானண்ணா.
கை அப்படியே சாந்தை தகதகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோ.
இப்போ
வந்திடாதி ஆசோ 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 வனச்சிட்டு குருவிகளே நந்திடவே.
ஆ அதையா தன்னே நானே நானே நன்னா
ஆசோ ஆசோ ஆசோ
தனம் தானே நானே நானே நன்னா.
ராந்தைய சின்ன சின்ன பச்சிகளே வந்திடாதே.
ஆ சோ ஆ சோ ஆ சோ.
வனச்சிட்டு குருவிகளே நந்திடவே.
அதையா தன்னே நானே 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 நன்னா.
அம்மான் மாரம்மை இனமே வந்திடாதே.
ஆ சோ ஆ சோ ஆ சோ.
நாம் மங்கவல்லி இருந்தால் மாண்டிடுவே.
அதையா மாடப்புறமை அம்பே வந்தியானே.
ஆசோ ஆசோ ஆசோ
மங்கை வள்ளிகள் நெறிந்தால் வந்தீடுவே.
கொக்குகளாங்குருவிகளா வந்தீரே.
சோ ஆ சோ ஆ சோ.
நான் குழந்தை வழி கவனிருந்தா மாண்டிடுவேன்.
அதையா கண்ணங்கருங்காகங்களே வந்தீடாதே.
ஆசோ ஆசோ ஆசோ.
நான் கன்னி வள்ளிகள் நெறிந்தால் மாட்டிடுவே.
செய்த பேராசை கொண்ட ஊராவீனங்கோ,
ஆ சோ ஆ சோ ஆ சோ.
நீங்க பேயா பறந்திங்கு வாரீங்களே.
ஆமையா தூரத்தில கூடு கட்டும் குருவிகளா,
ஆசோ ஆசோ ஆசோ.
நல்லா தூக்காரங்குருவிகளே வந்தீடுவே.
செய்த கானகத்தில் திரிகின்ற பட்சிகளே,
ஆ சோ ஆ சோ ஆ.
சொல்லி வாரங்களே.
அதையா தன்ன நன்னே நானே நானே நன்னா.
ஆசோ ஆசோ ஆசோ.
தனம் தானே நானே நானே நன்னா.
கரைக்களத்தில் மாமுனிவே எந்த கப்பே,
ஆ சோ ஆ சோ ஆ சோ.
எனக்கு கட்டளையோ தவண பிரம்மாதேவே.
அதையா தன்ன நன்னே நானே நானே நன்னா.
ஆசோ ஆசோ ஆசோ.
தனம் தானே நானே நானே நன்னா.
கவின் வீசி செடிகளே,
ஆ சோ ஆ சோ ஆ சோ.
எனது கரங்கள் ரெண்டு நொந்து போச்சு செடிகளே.
அதையா தன்ன நன்னே நானே நானே நன்னா.
ஆசோ ஆசோ ஆசோ. குரல் இந்த வனத்துக்குள்ள கேக்குது அப்படின்னு இறங்கி எப்படி வர தெரியுமா?
ஆ ஆ ஆ
சம்போ சங்கர மகாதேவ மகாதேவ ஓம் நாராயண நாராயணா.
நாராயணா.
அதிகாலையிலிருந்து ஆங்காங்குள்ள திருமூர்த்தியையும் தரிசித்து விட்டு இப்பூலகின் கண்கண்ட தெய்வமாம் கலியுக வரதனா வருகின்ற கைலாச பெருமானை தரிசிக்க செல்கிறேன்.
ஆ ஆ
செல்லும் வழியில் யாது காரணமாகவோ கொண்டல் கலந்த புனித சோலையிடத்தில் இருந்து சேர்த்து விட்டது.
ஆ ஆ
இந்த நந்தவனமான எந்த புண்ணியவானுடைய தெரியவில்லை.
ஆ
யோசிக்கும் இடத்தில் ஏதோ அற்புதம் இருக்கும் போல் தெரிகிறது.
இருக்கு இருக்கு, பார்க்கலாம்.
எதுக்கு அருகில் சென்று பார்க்கிறேன். அடி அம்மணியே, நீங்கள் ஆறு
ஆ? நாங்கெல்லாம் ஏதோ இந்த வனத்துல கிளி மிரட்டுறதுக்கு வந்திருக்கிறோம். ஆமா ஆமா.
அப்படியே அப்பா உன்ற குரலை கேட்டு நான் அப்படியே கரை மேல அப்படியே வந்தவே இல்ல செய்தார் நான் நன்னே நான் நன்னே நானே நான்.
ஆ. மாதுவல்லியும் மணிமணங்கண்டு நானும் நிம்மதி கொண்டு நல்ல வாழ்வதும் உண்டு.
அதே
அந்த நான் சொல்லும் வார்த்தையை தட்டாமலே நீயும் பேசாதம்மா.
நாரே நானா நன்னே நாரே நன்னா நன்னம் தரலா நல தரலா நல தாரே நானா நன்னே நாரே நன்னா.
ஐ அதையே கணக்குறவனியும் அவனை மனம் முடிந்தாலே மிகவும் நலம் பெறலாமே. அந்த கனகாசல பூவதிய கந்தரைத்தானே நீயும் மனம் முடிப்பாயே.
அதை யார் தான் நன்னே நான் நன்னே நானே நானா நன்னே நாரே நானா நன்னே நாரே நன்னா நன்னம் தலலா நல தலலா நல தாரே நானா நன்னே நாரே நன்னா.
அப்படியே ஏய் அதையே தீச்சிநாதன திருட்டு பயில வெள்ளாளடபாவி மனங்களோ மூதேவி நீயும் மனமேதானே.
அதே அதே
அட கடலேறிய முனிவர்களே துதிவணிந்திடுவா, உன்னையே துதிவணிந்திடுவா.
ஆதையார் தேவர் நூலால் பொருள் யாவர் பணிந்திட அந்த தெய்வ நாரதரா சிவ சுப்பிரமணியாரா அந்த திரிலோகம் புகழும் அந்த நாரத மாமுனி அங்கே தோன்றினாரையா.
ஏய் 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 செய்தார்தான் நானும் தானம் நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னம் தானே நன்னானா தன்னம் தானே
தனம் தனலா நல தலலா நல தாரே நன்னா தன்னே நாரே நன்னா.
தாந்தை தகதிகதோ.
தகரகதோ.